வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil news சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியலிருந்து சீரியல் ஹீரோ காயம் காரணமாக சீரியலிருந்து விலகியிருக்காரு. அவர் யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சன் டிவியில் ரொம்பவும் நல்லா ஓடிட்டுருக்கிற சீரியல் தான் malar சீரியல். இந்த சீரியலில் லீடு ஹீரோவாக அர்ஜுன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் agni அவர்கள். arjun malar பேருக்குன்னே தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில் இப்போது ரீசண்டாக அவர் போட்ட ஒரு போஸ்ட் தான் ரசிகர்களிடையே ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. agni அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, எதிர்பாராத விதமாக எனக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு, அதிலிருந்து இப்போது நான் மீண்டு வந்துட்டுருக்கேன். இந்த நிலையில் இந்த ப்ராஜெக்ட் தடைப்படக்கூடாதுன்னு நான் இந்த malar சீரியல்லேருந்து விலகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த சன் டிவிக்கும் விஷன் டைமுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். என்னை இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண ஃபேன்ஸுக்குமே நன்றிகள். எனக்கு பதிலாக புதிதாக வரப்போகிற arjun கேரக்டரில் வரப்போகிறவருக்கும் நீங்கள் முழு சப்போர்ட் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி agni அவர்கள் பதிவிட்டிருக்காரு. நீங்கள் arjun கேரக்டரில் agni அவர்களை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் புது அர்ஜுனா யார் வரப்போகிறான்றதையும் கெஸ் பண்ணுங்கள். agni அவர்கள் மீண்டும் பூரண நலன் பெற்று பல புதிய ப்ராஜெக்டில் நடிக்கணும்னு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வேண்டுதலையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.